அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கங்கைபிரியா தமிழ் ஆடியோ புக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை கோவாவில் ஒரு மாயம். இது ஒரு சுவாரஸ்யமான கிரைம் கதை. இதன் ஆசிரியர் ஸ்ரீ கங்கை பிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். யாஷ்னா தன் நீண்ட நகங்களின் முனைகளை நன்கு தேய்த்து பாலிஷ் செய்து அழகுபடுத்தினாள். சில நிமிடங்கள் கரைந்து வேலை முடிய அவள் விரல்களை குவித்து கண்களுக்கு எதிரில் வைத்து பார்த்தாள். மிகவும் திருப்தியாய் உணர்ந்தாள். குஷன் வைத்த ஒரு நீண்ட உயரக சாய்வு நாற்காலியில் சௌகரியமாய் அமர்ந்திருந்தவளின் எதிரில் சரிதா கையில் ஒரு ட்ரேயுடன் நின்றாள். ட்ரேயில் எலுமிச்சை பழச்சாறு, பிரெஞ்சு ஃப்ரை தயாராக இருந்தன. நல்லா இருக்கா? யாஷ்னா தன் விரல்களை காட்டி தேன் குரலில் கேட்டாள். நல்லா இருக்கு மேம். நீங்கள் சொல்லியிருந்தா நானே பண்ணிவிட்டிருப்பேன். எனக்கு இதை பண்ண பிடிக்கும். அதான் நானும் உங்களை தொந்தரவு பண்ணல ma'am. Saritha, juice please. Yes ma'am என்றபடி சரிதா அவளை நோக்கி பவ்யமாய் குனிந்து பழரசத்தை எடுத்து நீட்டினாள். அதை வாங்கி லாகவமாய் தன் உதட்டில் வைத்து ஸ்ட்ராவினால் உறிந்தபடி Yashna, Saritha, dark blue nail polish வேணும், இருக்கா என்று கேட்டாள். ஆ, நம்மக்கிட்ட எல்லா ப்ளூ ஷேடும் இருக்கு மேம். குட், அதை தான் போடணும்னு டைரக்டரும் ஃபோட்டோகிராஃபரும் சொல்லிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிங்க மேம், நான் அடிச்சு விடுறேன். இந்த பீச்சில் இந்த ஷாம்பு பாட்டிலை பிடிச்சிட்டு ஓடி ஓடி ஃபோர்ஸ் கொடுக்கணும், ரொம்ப களைப்பாக இருக்கு. யாஷ்னா சொன்னபடி ஒரு கொட்டாவி விட்டாள். ஷூட் 2 மணி நேரம் தான், முடிஞ்சதும் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க மேம். ஓகே, நீயும் ஏதாச்சும் சாப்பிட்டு வந்துடு சரிதா, டச்சப்க்கு நீ இருந்தாதான் பரவாயில்ல. ஓகே மேம், சரிதா தலையசைத்து விட்டு நடந்தாள். யாஷ்னா பளிங்கு கல்லில் பாலாடையை தடவியது போல பார்க்க பளிச்சென்று இருப்பாள். அவளை எதர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கு கூட மறுமுறை பார்த்தே ஆக வேண்டும் என்ற தீவிரம் தோன்றிவிடும். அவள் ஒரு பிரபல நடிகை. அத்துடன் அவள் கோடிகளில் புரளும் விளம்பர நிறுவனங்களின் முதல் தேர்வாக இருப்பவள். இப்போது கோவாவில் உலகின் பெரிய ஷாம்பு நிறுவனம் ஒன்றிற்கான போட்டோஷூட் நடைபெறப் போகிறது. அதற்காகத்தான் யாஷ்னா தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறாள். போட்டோஷூட் நன்றாக முடிய யாஷ்னா களைத்து போய் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி நடந்தாள். அப்போது திடீரென்று அவளது கையை யாரோ ஒருவன் பலவந்தமாக பிடித்து இழுத்தான். யாஷ்னா அலறுவதற்குள் அவளது வாயை இறுக்கமாய் பொத்தினான். யாஷ்னா முனகினாள். அவள் அப்படியே மயக்கமாகி சரிய அவன் அவளை தூக்கி தனது காரின் பின்பக்கம் போட்டுக்கொண்டு வண்டியை வேகமாய் கிளப்பினான். அடுத்த நாள் தொலைக்காட்சி செய்தித்தாள்களில் யாஷ்னா தலைப்பு செய்தியாகி போனாள். கோவாவில் பிரபல திரைப்பட நடிகை கடத்தல். யாஷ்னாவின் தாய் நிலோரி ஒரு ஆங்கிலோ இந்தியன். மிடி மற்றும் டாப்ஸ் அணிந்திருந்தவளின் தலைமுடி கழுத்து வரைக்கும் விரித்துவிடப்பட்டிருந்தது. மூக்கு விடைக்க அழுதவள் அவ்வப்போது கைக்குட்டையால் கண்களை துடைத்து கொண்டாள். நிலோரி தற்சமயம் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியத்தின் எதிரில் அமர்ந்திருந்தாள்.
மேடம், யாஷ்னாவை நாங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம், ப்ளீஸ் அழாதீங்க, சுப்பிரமணியம் சமாதானம் செய்தார். எப்படி அழாம இருக்க முடியும் சார்? யாஷ்னா என் பொண்ணு. நிரோலி கோபமும் அழுகையுமாக வெடித்தாள். எஸ் எஸ், உங்க நிலைமை எனக்கு புரியுது. நான் கேட்குற கேள்விக்கு நல்லா யோசனை பண்ணி பதில் சொல்லுங்க. கேளுங்க, யாஷ்னா உங்க வளர்ப்பு பொண்ணு தானே? ஆ, என் ஹஸ்பண்ட் பீட்டரோட தூரத்து சொந்தக்காரங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பிளேன் கிராஸில் இறந்துட்டாங்க. அவங்க ஒரே பொண்ணு யாஷ்னா அனாதை ஆயிட்டா. அதனால் பீட்டரும் நானும் தத்து எடுத்துக்கிட்டோம். பீட்டர் யாஷ்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழையிறதுக்கு முன்னாடியே காலமாகிட்டார். ஓகே, யாஷ்னாவுக்கு யாராச்சும் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா? இது என்ன கேள்வி சார்? இண்டஸ்ட்ரியில் 1008 பேர் இருக்காங்க. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அவர் சற்று நெளிந்தார். ஓ, லவ்வரை கேட்குறீங்களா? நிரோலி ஒரு மாதிரி கேட்டாள். ஆமாம். யாருமே இல்லை சார், பத்திரிக்கையில் 1008 கிசு கிசு எழுதுவாங்க. ஓகே, இதெல்லாம் பொதுவாக கேட்கறது தான் மேடம். உங்கள் பொண்ணு உங்களுக்கு வேணும் தானே? வேற யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களான்னு கேட்காதீங்க, யாருமே இல்லை, நிரோலி படபடவென சொன்னாள். சரி, நீங்கள் போகலாம். விசாரணை பலமாய் நடந்தது. ஆனால் எந்த விதமான பலனும் இல்லை. யாஷ்னா நடிக்க இருந்த படங்களில் எல்லாம் வேறு கதாநாயகிகள் மாற்றப்பட்டனர். முன்பணம் தந்திருந்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் யாஷ்னாவின் வீட்டு வாசலில் குவிந்தனர். நிரோலி திணறி போனாள். ஒரு நாள் நிரோலியை பார்க்க சரிதா வந்திருந்தாள். வா சரிதா, உனக்கும் பேலன்ஸ் தரணுமா? மேம், அதில்ல, யாஷ்னா எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க எப்போ திரும்ப வருவாங்கன்னு தெரியல. வேலையில்லாமல் சும்மா இருந்தா எனக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் யாஷ்னா வர வரைக்கும் ஒரு சலூனில் வேலை பார்க்க போகிறேன். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். All the best. Saritha நன்றியோடு தலையசைத்து விட்டு நடந்தாள். ஏதோ யோசித்த நிரோலி சரிதா என்று அழைத்தாள். சரிதா திரும்பி பார்த்தாள். மேடம், உனக்கு ஏதாச்சும் தெரியுமா யாஷ்னாவை பற்றி? அன்னைக்கு உன் கூட தான் பேசிட்டு போனாலாம் சரிதா. மேடம், என்னை ஏற்கனவே என்கொயரி பண்ணிட்டாங்க. நான் சந்தேகப்பட்டு கேட்கல, ப்ளீஸ். உன் கண்ணில் ஏதாச்சும் பட்டு நீ மறந்திருக்கலாம். நல்லா யோசிச்சு பாரு. சரிதா யோசித்தாள். மேடம், யாஷ்னா அன்னைக்கு ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணாங்க. சீக்கிரம் போய் ஓய்வெடுக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் ஸ்பாட்ல இருந்து பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் ரூமுக்கு வந்தேன். அப்போ தான் இது மாதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யாஷ்னா மேம் எப்பவும் போல தான் கோவாவில் 3 நாளும் இருந்தாங்க. ஒரு தடவை ஒரு கால் வந்துச்சு, அட்டன் பண்ணாமல் அணைச்சிட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் ஹுசேன் கூட போஸ்ட் தரது விஷயமா வாக்குவாதம் பண்ணாங்க. டைரக்டர் சமாதானம் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் கவனிச்சேன். சரி சரிதா, நான் வரேன் மேம். அவள் நடந்தாள். சரிதா என்று நிரோலி இழுத்தாள். மேடம் என்று திரும்பினாள். உனக்கு ஆக்டிங்கில் ஆர்வம் இருக்கா? ஹா, இல்லை, ஒரு கிராமத்து படம். யாஷ்னாவை புக் பண்ணி ஃபுல் பேமெண்ட்டும் தந்தாச்சு. எல்லாமே கேஷ். யாஷ்னா எங்கே வச்சான்னு தெரியல. பேங்க்ல போடல. இப்போ அவங்க பணத்தை திருப்பி கேட்குறாங்க. இன்னும் அரை மணி நேரம்தான் எனக்கு டெட்லைன். அவங்க வந்தால் நான் எப்படியாச்சும் சமாதானம் செய்யணும். இல்லைன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டுடுவாங்க. என் பேரில் இந்த வீடு மட்டும்தான் யாஷ்னா வாங்கி வச்சிருக்கா. மற்ற எந்த பத்திரமும் என்கிட்ட இல்லை. அதனால் வீடு ஜப்தி ஆகிடும். நீ எனக்கு உதவி பண்ண முடியுமா? நானா? நீ பார்க்க அழகாக இருக்க. உனக்கு இந்த ரோல் செட் ஆகும்னு தோணுது. உனக்கு இது நல்ல வாய்ப்பு. எனக்கு தப்பிக்க வழி. ஆனா இதுக்கு காசு கிடைக்காது. நீ துணிஞ்சு நடிக்கிறியா? ஒருவேளை படம் ஹிட் ஆச்சுன்னா எனக்கு நீ நடிக்கிற எல்லா படத்துக்கும் கமிஷன் தரணும். டீல் ஓகேயா? சரிதா பலமாய் யோசித்தாள். சரி. இப்படிதான் சரிதா தேர்பூமி படத்துக்கு கதாநாயகி ஆனாள். அவள் அதிர்ஷ்டம் படம் சக்கை போடு போட்டுக்கொண்டு ஓடியது. சரிதா மிகவும் பிரபலமாகிவிட்டாள். போட்டி போட்டுக்கொண்டு படங்களில் நடிக்க ஆரம்பித்தாள். இன்னும் 2 நாட்களில் ஒரு படப்பிடிப்புக்காக கோவா செல்ல வேண்டியிருந்தது. சரிதா உற்சாகமாய் பொருட்களை எடுத்து வைத்தாள். முன் அனுபவம் இருந்ததால் மேக்கப் மற்றும் டச்சப் விஷயத்தில் அவள் தனக்கு வேண்டியதை எளிதாக தேர்வு செய்து கொள்வாள். அப்போது மேக்கப் கிட்டிலிருந்த ப்ளூ ஷேட் நெயில் பாலிஷை அவள் உற்று பார்த்தாள். பின் பட்டென்று கிட்டை மூடினாள். கோவாவில் காட்சி படமாக்கப்பட்டது. மதிய உணவு வேளையில் யாஷ்னாவை பற்றிய பேச்சு எழுந்தது. அந்த பொண்ணு யாஷ்னா எவ்வளோ கிரேஸா இருப்பா, திடீர்னு மாயமாகிட்டாயா? ஒளிப்பதிவாளர் மூர்த்தி சிலாகித்தார். ஆமாயா, என் முதல் படத்துல யாஷ்னாவை தான் புக் பண்ணணும்னு உறுதியா இருந்தேன். ஆனா இப்போ 5 படம் பண்ணிட்டேன். காணாம போனவளை பத்தி இன்னும் தெரியல. டைரக்டர் அழகு சோகமாக சொன்னாலும் சற்று நயாண்டித்தனமும் குரலில் கலந்திருந்ததால் சுற்றியிருந்தவர்கள் சிரித்தனர். இந்த பட ஹீரோயின் சரிதா உங்க கனவு ஹீரோயின் யாஷ்னாவோட டச்சப் ஆர்டிஸ்ட் தான். நீங்க அந்த வகையில மனசை தேத்திக்கலாம். தற்சமயம் படப்பிடிப்பு நடந்து வரும் படத்தின் கதாநாயகன் வினிஷ் வேடிக்கையாக சொல்ல எல்லோரும் சிரிக்க தொடங்கி இருந்தனர். சரியாக அந்த நேரம் பார்த்து சரிதா அங்கே வந்து சேர எல்லாவற்றையும் கேட்க நேர்ந்தது. முதலில் அழகு சரிதாவை கவனிக்க அவன் சிரிப்பு அப்படியே உதடுகளில் புதைந்து சமாதியானது. அவன் பார்வையை தொடர்ந்து வரிசையாக எல்லோரும் சரிதாவை கவனித்து அடங்கினர். கொதித்து போன சரிதா அவர்களை கொளுத்தி விடுவது போல பார்த்தாள். சாப்பாட்டு கையுடனே வினிஷ் வேகமாய் எழுந்து அவளிடம் வந்தான். ஹே சரிதா, சாரி, சும்மா விளையாட்டுக்கு. அவன் கண் சிமிட்டி சரிதாவை குளிர செய்ய பார்த்தான். என்ன சாரி வினிஷ், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு போற இடியட். சரிதா அடிக்குரலில் பேசினாள். ஹே, என்ன இடியட்னு சொல்ற? ஒழுங்கா மரியாதையா பேசு. ஓ, உனக்கு தான் மரியாதையெல்லாம் இருக்கா? எனக்கெல்லாம் இல்லை. நீ ஹோட்டல் சர்வீஸ் மேனா இருந்தவன் தானே? ஹே ஹே, சர்வீஸ் மேனா? ஹோட்டல் சூப்பர்வைசர், வினிஷ் அழுத்தினான். ரெண்டும் ஒன்று தானே?
சரிதா உதட்டை பிதுக்கினாள். சாதாரண டச்சப் ஆர்டிஸ்ட் உனக்கே இவ்வளோ திமிர்னா எனக்கு எவ்வளோ இருக்கும் சரிதா? நீ யாஷ்னாவை கொன்னுட்டு தானே அவ இடத்தை பிடிச்ச? வினிஷ் சாதாரணமாய் சொல்ல சரிதா ஆவேசத்துடன் என்னடா பைத்தியம் சொன்ன என்று அவனை அடிக்க கை ஓங்கினாள். அதை பிடித்தவன் அவளது கன்னத்தில் சப் என்று அடித்தான். சுற்றியிருந்தவர்கள் சாதாரண பேச்சு மாறி சூழல் மிகவும் ரணகலமாக மாறுவதை உணர்ந்து அவர்களை தடுக்க முற்பட்டனர். ஒரு வழியாக அங்கே பலத்த மௌனம் சூழ்ந்தது. சரிதாவும் வினிஷும் கைகளை கட்டியபடி நிற்க அழகு அவர்களை பார்த்தபடி நின்றான். சாரி சார், இவ்வளோ ஆனதுக்கு அப்புறம் என்னால் இந்த படத்தில் நடிக்க முடியாது, சரிதா ஆழமான குரலில் சொன்னாள். என்னாலையும் இவ கூட இனிமே ஒரு ஷாட் நடிக்க முடியாது சார். இவளை மாத்தினா நான் இருப்பேன். வினிஷ் இன்னும் ஒருபடி மேலே போனான். அப்போ ப்ரொடியூசருக்கு என்ன பதில் சொல்றது சரிதா? வினிஷ், நான் இது வரைக்கும் எனக்கான செலவை செட்டில் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே என்னை கட்டாயப்படுத்தாதீங்க சார். சரிதா கரகரப்பான குரலில் சொல்லிவிட்டு தன் உதவியாளரிடம் பொருட்களை பேக் செய்து எடுத்து வருமாறு பணித்துவிட்டு கசப்பான மனநிலையோடு கோவாவில் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையை நோக்கி காரில் பயணித்தாள். ஆனால் வழியில் தெரிந்த கடல் அவளை ஈர்க்க பாதியிலேயே நிறுத்தி இறங்கி அலையை நோக்கி நடந்தாள். உணர்ச்சியின்றி கைகளை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது தானாய் யாஷ்னாவின் நினைவு வந்தது. ஒரு கதாநாயகியாய் யாஷ்னா அனுபவித்த தொல்லைகளை நேரிலிருந்து பார்த்த பிறகும் இந்த துறையை தான் தேர்ந்தெடுத்து இருக்கக்கூடாது என்று நினைத்தாள். எந்த படம் புக்கானாலும் கடுகு மாதிரி மோப்பம் பிடித்து தன்னிடம் பணத்தை வாங்கும் யாஷ்னாவின் அம்மாவை நினைத்தாலும் கூடவே வெறுப்பு வந்தது. இவள் தொல்லை தாங்க முடியாமல் தான் யாஷ்னா எங்கோ ஓடியிருப்பாளோ என்று கூட சரிதாவிற்கு இப்போதெல்லாம் சந்தேகம் வந்தது. இந்த யோசனையில் மூழ்கியிருந்தவளின் வாயில் திடீரென்று பின்பக்கமாய் யாரோ வந்து கைக்குட்டையை வைத்து பொத்தினர். மயக்கமடைந்தவளை சத்தமே இன்றி வண்டியில் ஏற்றிச் சென்றனர். அடுத்த நாள் சரிதா கடத்தப்பட்டது தெரிய வந்து பரபரப்பாக செய்தி பரவியது. அதே நேரம் நிரோலி ஒரு சர்வதேச காலில் இருந்தாள். எதிர்முனையில் நுனிநாக்கு ஆங்கிலம் வந்தது. ஹலோ நிரோலி, ப்ராடக்ட் பத்திரமா வந்து சேர்ந்துச்சா? எஸ் நிரோலி, பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. யாஷ்னாவை வித்துட்டு போட்ட அக்கௌண்ட்லையா? வேணாம் வேணாம், நான் சொல்கிற புது அக்கௌண்ட்டில். ஓகே. இணைப்பு அருந்தது. முதலில் யாஷ்னா, அடுத்தது வேலைக்கு வந்த பெண் சரிதா. இனி யாரை வலையில் மாட்ட விடலாம் என்று நிரோலி திட்டம் தீட்டத் தொடங்கினாள். சினிமா துறைக்கு வரும் பெண்கள் அவள் கண்களுக்கு விட்டில் பூச்சிகளாகவே ஏனோ தெரிந்தனர். இப்போது ஃபேஸ்புக் ரீல்ஸில் தெரிந்த ஒரு அழகான பெண் அவள் கவனத்தை ஈர்த்தாள். அவளுக்கு நட்பு வேண்டுகோள் அனுப்பிவிட்டாள். முற்றும். இது மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.